ஓ யோ உன்னை என்னையா உன்னைய
அது கோழி காளான் அதுனே
சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்கு, ரொம்ப டாப் டக்கராக இருக்கு. டேய் ஏய் உங்களையா தம்பி தாயில பிள்ளையா தாயில பிள்ளையாடா நானு.
கொடுங்கண்ணே, நீங்க கொடுங்கண்ணே.
ஏய் நான் எதை கொண்டு அடி பண்ணி தெரியாத போறேன். நீ கேமரா பண்ண மெண்டல் மாதிரி வைவேன், மெண்டல் போய. இன்னொரு தடவை ஏதாவது என்ன கேட்டேன்னு வச்சுக்கோ, பல்லு 16 உடச்சு போடுவேன். போடா போடாங்கட்டு.
டேய் டேய்.
ஆமா, இது கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்த மாதிரி சில்லறத்தனமா இல்லையா?
ஏன் எல்லாரும் அழுகுறாங்க? ஓ, சாப்பாடு ரொம்ப காரமோ?
காரம் இல்ல சார், அடுத்த நடக்க போற கோரம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலாக பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். நம்ம நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து செஞ்சு வச்சுருக்காங்க. போய் அதை போய் எப்படின்னு பார்ப்போம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஐபி நம்ம கூட இருக்காரு. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு இன்ட்ரோ உடனே மதுரை மக்குமணி சரி சார்ண்ணே, மீசமணி
ஏய் மீசை மணி, மக்கு மணி நக்கு மணி, இதே வேலை ஏன்டா தம்பியெல்லாம்
மீசமணி மீசமணி.
மறக்காம டவுசர் பெருசா போட்டு வந்துருக்கீங்க.
சும்மா.
இவர் இன்னைக்கு வந்திருக்க ஸ்டைல் இன்னைக்கு வந்து இப்போ ஆ சரி, தால்ச்சா பண்ணிங்களா?
இதாண்டா தால்ச்சா போயிட்டு சாரி, இது பாதுச்சா.
தால்ச்சாலாம் பிரியாணிக்கு
அன்னைக்கு பண்ணுனாங்க என்ன தெரியல, பிரியாணி சொன்னாங்க. நான் அது போகிறேன்.
நீங்கள் உங்களை உதவி பண்ண சொன்னேன் முன்னாடி வந்து பண்ணாரா இல்லையா?
ஏ தம்பி டயர்டு, அதான் அந்த தக்காளி தான் மோசம்.
இல்லை
டயர்டா எல்லாத்தையும் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்காரு.
என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
மாதிரி
நான் உங்களை ரெஸ்ட் எடுத்தேன் ஃபுல்லாக. தம்பி தான்
ஆ சாப்பிடல, வந்து வேலை செய்யலையா?
ஒரு ரெஸ்ட் எடுத்தார், ரெஸ்ட் எடுத்து கிழிச்சாரு.
ஆ
எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி தின்னுக்கிட்டு இருக்காரு.
மரியாதை மரியாதை பேசுகிறா ராஸ்கல், மரியாதை பேசுகிறா.
இவர் ரெஸ்ட் எடுத்து கிழிச்சாராமா. ரெஸ்ட்டு வந்து வேணா பாருங்க.
ஐயோ ஏற்கனவே ஒரு மாடு நான் தின்ட்டேன், மீதி நீயா?
நல்லா இருக்கனே.
பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
இல்லைங்க என்ன
ரம்ஜான் பிரியாணி டகட. என்னடா ஒயிட் ரைஸை கட்டி வச்சிருக்கீங்க ராஸ்கல்ஸ்களா?
யோ, யார் அவன்கிட்ட பிரியாணி சொன்னா?
இவர்
விட்டு ஆட்டி உங்களா
ஒயிட் ரைஸ் தாயா?
தான் தின்னுட்டாரு. அப்புறம் அரிசி பத்தாம அரிசி வாங்கிட்டு வந்து இப்போ செஞ்சு
ஒயிட்
நீ நக்கி நக்கியே மசாலா காலி பண்ணிட்ட,
வச்சிருக்கோம்.
டேய் இருங்கடா, டேய் சண்டை சண்டை விடாதீங்கடா.
பிரியாணிக்கு மசாலா இல்லை, என்ன பண்றது? பிரியாணி மசாலா வாங்கி கொடுத்து பூரா நக்கி நக்கியே காலி ஆகிட்டாரு.
தின்னுக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் ஒயிட் ரைஸ் வராம பிரியாணியா வரும்.
பயப்பிடிச்சிட்டான்.
இப்போ பிரியாணி செய்ய விடாமல் இங்கே எடுத்து விட்டீங்க. ஆளாளுக்கு அப்படி எடுத்துட்டீங்கன்னா எப்படிடா? என்னடா அப்படி? ஏன்டா ஏன்டா அப்படி?
டேய் ஆளாளுக்கு எடுத்துக்கிறீங்களா? அடாட்ரியா பாரு, அப்படியே சைடு போய்கிட்டு.
இல்லை இல்லை, உங்களை சொல்லலை.
எல்லா ஆளுக்கு சாப்பிடல, இந்த ஆளு தான் சாப்பிட்டுச்சு.
நான் வரவே இல்லை. அந்த தக்காளி அந்த பருப்பு வகைகள் ஒரு சில பண்டங்களை திண்டேன். இந்த முண்டங்க பார்த்து பிடிச்சி.
பண்டங்கள்ல இந்த பிரியாணி தான் தின்றுருக்காரு. இந்த அண்டா
ஆ
சரி சார், நீ சைடு என்னடா இருக்கு
தான் சைடிஸா அதையும் தான்
சிக்கன் சுக்கா.
இங்கே இங்கே வாண்ணே.
எடுத்து தின்றுருக்காரு. இங்க
இது தக்காளி.
எங்கடா?
வாங்க
ஓப்பன் the bottle, open the மூடி. வாவ்
இங்க பாருங்க, சிக்கன் இவ்வளவு நிறையா
இது
ஏ
இருந்துச்சு, இவ்வளவு ஃபுல்லா இருந்துச்சு.
யோ,
காலி எல்லாம்
வாவ், செம்மையா இருக்கையா. ஆஹா
ஓ யோ உன்னை என்னையா உன்னைய
அது கோழி காளான் அதுனே அது தேங்காலு.
ஆ,
நல்லா இருக்கா?
யாரா சமைச்சது?
யாரு?
இதோட நிறையா ட்ரிப் டேஸ்ட் பார்த்துட்டேன்.
நான் தான்.
டேஸ்ட் பார்க்குறேன், டேஸ்ட் பார்க்குறேன்.
இல்ல இல்ல,
சரி, இப்போ உங்களுக்கு சாப்பாடு வேணுமா வேணாமா?
ஸ்கூல் பையன் மாதிரி போடுவேன்னு சொல்லி சப்புன்னு இறி புடி. அப்புறம் வெண்ண என்ன ப்ரோ சும்மா
ஆ என்ன ப்ரோ நோண்டுக்கிட்டு திண்டு புட்டு அம்மட்டையன்.
1 கிலோ கறி தின்னுட்டாரு. 1 கிலோ கறி.
சரி விடு, இன்னைக்கு வந்து நல்ல நாள் அப்படிங்கிறனால இவர் வந்து வைய வேணாம்.
தம்பி நீங்கள் கூப்பிடணும் வந்தேன், ரம்ஜான் கூப்பிட்டீங்க, சும்மா கூப்பிட்டு வச்சு அசிங்கம் பண்ணக்கூடாது தம்பி.
ம் ம்
அசிங்கலாம் ஒன்றும் படத்தில்
சரி விடு, டேய் விட்றா விட்றா, மாமா கோவப்படாரா. சரி வா, சரி சரி வா.
எல்லா கறியும் தின்னு.
சரி சரி, இப்போ நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
எல்லா கறியும்
சிக்கன் கிரேவி இருக்குது, ஒயிட் ரைஸ் இருக்குது.
சோத்த போடுங்கப்பா.
ஸோ ஆரம்பிச்சிருவோம் நம்ம.
ஆமாம்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த தோப்போட காவக்காரு. இவரோட பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் எல்லோரும் உள்ளே வந்திருக்கோம். ஹாய் சொல்லுங்க நம்மளே.
ஹாய்.
ஹாய், விருதம் தோப்புக்காரா?
How are you?
வணக்கம் ஐயா. வணக்கம் ப்ரோ.
கடிச்சு தான் போனேன். ஒருத்தர் உருண்டே, ஒருத்தர் சட்டி மாதிரி வருவார்.
ஆ
அவரை ஏதாவது சேட்டை பண்ணாருன்னா கடிச்சு போடுன்னு சொல்லியிருக்கேன்.
நல்ல பையன், நல்லா சூப்பரா ப்ரோ.
எதுவும் சொல்லலை உங்களுக்கு.
வணக்கம் ப்ரோ. Thank you bro.
இங்கே வாங்க, ஒன்று பேசணும் உங்கள்கிட்ட. வாங்க வாங்கண்ணே.
என்ன ப்ரோ
தக்காளி நிறையா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா கல்லடை போகிறோம்.
லைட்டாக சாப்பிட்டியா? கல்லடப்பெல்லாம் வராதியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சாப்பிடக்கூடாது, கல்லடை போகிறோம் தெரியுமா? தக்காளிலாம் சாப்பிட்டா சாப்பிடக்கூடாது.
இது
தக்காளிலாம் சாப்பிட்டீங்கன்னு கல்லடை வந்து அப்புறம் உயிர் போயிடும்.
இப்போ நான் தக்காளி சாப்பிட எவனும் போட்டு கொடுத்தேன் அவனிய.
நான் அதெல்லாம் யாரும் சொல்லலை, சும்மா கேட்டேன். அப்படி தக்காளி சாப்பிடக்கூடாது.
இந்த வரைக்கும் உன் கூட அந்த பச்சை சட்டை பாம்பு தலை இருக்கான் பாரு, தேவலா நீ எப்போ சொல்கிறேன் தம்பி. கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டே இருக்கேன்.
இல்லை,
பொடி பயலா இருக்கேன், பொடி பைய.
சமையல் விஷயத்தில் கவனமாக இருக்கணுமா இல்லையா? அப்புறம் எப்படி சாப்பாடு எப்படி ருசியாக இருக்கும்?
விடுங்க தம்பி, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா? தக்காளி களி இதெல்லாம் ஒரு சச்சா வாங்க முதல்ல சாப்பிட பசிக்கு தம்பி.
ஆ
இதெல்லாம் போட்டு பர்சனலாக பேசுறீங்க, நாகரிகம் இல்லையா?
ஆ
அநாகரிகமாக டீல் பண்ணுறீங்க தம்பி. கூப்பிட்டு வச்சுங்க சாப்பாடுக்கு.
நீ
டேய் டேய் நீங்கள் வரா வரா இங்கே வா. அவன்கிட்ட என்ன சொன்ன அஜித்தில் போய்
ஆ உண்மையை சொன்னேன்.
என்ன உண்மையை இதை சொன்ன வழக்கணே ஆண்டி தக்காளி எடுத்துன்னு சொல்லிட்டு சின்ன சிறுத்தரமா.
நீ டோட்டலை துண்டுற
ஆமாம், உண்மையாக தின்னதாக சொல்லிட்டீங்க.
டேய் தம்பி, அவன் கூப்பிட்டனால வந்தேன். சும்மா சோத்துக்கு இல்லாமல் நாங்கள் இல்லை, புரியுதா?
ஆ ஓ,
எங்கடா நான் தின்னேன் இந்த பருப்பு தின்னப்போ என்ன? ஏ ஒரு ஒன்று கேட்டுக்க, டீசெண்டாக பிக்கப் பண்ண, அன்டீசெண்டாக பிக்கப் பண்ணாத.
நீங்கள் தான் அன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறீங்க.
போடா மோல, நீ போ, போடா மோல. தம்பி கேமரா ஆஃப் பண்ணுறான், கேமரா ஆஃப் பண்ண. நீ கேமரா ஆஃப் பண்ண மெண்டல் மாதிரி எய்வியா, மெண்டல் போய. ஏதாவது சொன்ன நாகரிகம் இன்னும் ஸ்கூல் பயிலாவே இருக்கேடா பச்சை பிள்ளையா. போடா மோல.
அதனால கொண்டு வச்சிருவோம்.
இன்னொரு தடவை ஏதாவது என்ன கேட்டேன்னு வச்சுக்கோ, பல்லு பதினொன்றை உடச்சு போடுவேன்.
நீங்கள் எடுத்துன்னா நான் போட்டு விட தான் செய்வேன்.
போடா போடா.
டேய் டேய், என்னங்கடா என்ன என்னங்கடா என்னங்கடா சண்டை போட்டுக்கிறீங்க?
இல்லை ஜித், என்ன சின்ன பையன் மாதிரி இருக்கான்.
என்னங்கடா என்ன டேய் இவனை கேட்ட ஏன்னா எதுக்கு
இல்லை நீ என்ன கடாவா தம்பி? நீங்கள் ஓவரா போறீங்க தம்பி. நீ இவங்கள என்னடானா என்னையும் சேர்த்து என்னடான்றீங்க.
சார்னே சார்னே கோச்சுக்கிறாங்க. என்ன என்னடா என்ன என்ன ஆச்சுடா?
சாருனே பூரின்னு எடுக்கிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சின்ன மேட்ரு.
சரி வாங்க, கோச்சுக்கிறாங்க, ஏன் கோவப்படுறீங்க?
இல்லைங்க தம்பி, ஏதாவது மூட்டு கோழி பையன் மாதிரி மூட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ஒத்துக்கு
என்ன பொடி பையன் மாதிரி சொல்லலாம்.
ஏதோ ஒரு பண்ணீங்க சொல்லிட்டேன்.
அதான் எங்க உப்பு பார்க்குறது நக்குனே, அதை நக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதை வந்து ம் ம்
ஒரு தக்காளி எடுத்துட்டேன், அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். தக்காளி
நக்குனா பரவாயில்ல, அண்டாவே நக்கி விட்டா.
அவர் நக்கிற நக்கிற பெஸ்ட்.
ஆமாம், அண்டாவை நக்குனா இங்கே சுட்டு வாய் பொத்து போயிடாதா?
இப்போ இருக்குல்ல, கறி இருக்குல்ல, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குல்ல.
எவ்வளவுங்க இருக்கு ஏங்க? நான் ஒரு 2-3 பீஸ் சாப்பிட்டேங்க, அவ்வளோதாங்க.
சரி விட்றா, பாவம்டா.
வா வாப்பா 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 போப்பா. இலை இலைய போடுங்கப்பா, போங்கப்பா போங்கப்பா. தம்பி கேமராமேனுக்கு வாங்க.
சரி வா, கறியில் சொல்லிட்டு இருக்கோமா?
கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்கல்ல?
கறி வா.
ஆமாம், இது கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்த மாதிரி சில்லறத்தனமா இல்லையா? தக்காளியை தின்னே வக்காளி தின்னே. ஏன் ஒரு இல்லை தம்பி, அது வந்து நாகரிகம் இல்லை, அநாகரிகமாக பேசக்கூடாது. கூப்பிட்டு வச்சு ஒரு விஐபி வந்து எப்படி ட்ரீட் பண்ணுமோ அப்படி பண்ணணும். இனி ஆன் பண்ணுங்க, இன்னி கேமரா ஆன் பண்ணுங்க. நல்லா அதெல்லாம் போட்டு விட சொல்லி சத்தம் போடுங்க தம்பி. இந்த மாதிரி பயில வச்சு நீ கூப்பிடாங்க இனிமேல். இந்த மாதிரி பயில வச்சு நீ கூப்பிடாங்க. போ போ போவா போங்கப்பா.
ஓ, என்னையா அங்கே சண்டை விட்டுக்கிட்டு இருக்க? ஏன் யாரையும் எல்லாரும் கூட சண்டை விட்டுக்கிற?
இல்லைங்க.
என்னையா உனக்கு வேறு வேலை இல்லையா? போச்சுரா.
இந்த பாருங்க, இங்க பாருங்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவ்வளோ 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 மான மரியாதைக்கு எடுத்துமே தின்றாருன்னா நான் என்னத்த சொல்ல?
அவர் ஒரு திண்ணி பண்டாரங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
பசிக்குடா.
பசிக்குன்னா சோத்த சாப்பிடியா?
சாப்பிடியாவா? ஒரே முறை
ஐயோ சண்டை போடா, ஆள் ஆளுக்கு என்ன சண்டை போட்டு. இப்போ என்ன சாப்பிட வந்தீங்களா சண்டை போட வந்தீங்களா?
இவனை சொல்லி வரட்டுடுவேன்.
நீங்கள் திங்க தான் வந்தீங்க, அது எங்களுக்கு தெரியுது. நாங்கள் தான் சண்டை போட்டுக்கிருக்கோம் உங்க கூட.
சும்மா தலைவல வாழல சாப்பாடு அருமையான ஏற்பாடு செய்து கொடுத்த Madurai 20 சேனலுக்கு வாழ்த்துக்கள். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்துக்கள்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
டேய் டேய், இவனை அங்கிட்டு தூக்கி உட்கார வச்சுங்க.
உட்கார உடனே ஏனே நீ யாருன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை.
சும்மா என் பதில் ஒரு சேட்டே தள்ளி உட்காரப்பா. அங்கிட்ட
கொஞ்சம் தள்ளி உட்கார், பக்கத்தில் உட்கார, பக்கத்தில் என்னங்க தள்ளி உட்கார். இடம் இல்லை அட்ஜஸ்ட் பண்ணு. என்னென்ன எப்படி இருக்க?
மூட்டு கோழி மூட்டு விட்டுட்டே இருக்கா. ஏய் என்னை போட்டு இமிசம் பண்ணக்கூடாது. ஐயோ அப்பா, கல்லெல்லாம் குண்டி கூட குத்துதியா.
இங்கே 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 தண்ணியாக இருக்குமா?
ஏய் ஐயா ஐயா குசு வேற வந்தா நீரே உனி ஏற விட்டு உன்னை காலி விடுவாரு.
கைமலை சரி ஏனே சாப்பிடும்போது ஏனே அசிங்க அசிங்கம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்ன இப்படி பண்றாரு?
டேய், மனிதனுக்கு இயற்கை வந்தால் அதெல்லாம் உபாயத்தை ஒன்றும் பண்ண முடியாது.
இங்கே இங்கே
சிரிக்கிறாங்க வாரு குசுன்னு ஒன்றை பூரா.
ஏன்னா சோறெல்லாம் குழஞ்சு போன மாதிரி இருக்கு.
கற்பம்டா இல்லை, ஒரு டைலாக் சொல்ல ஏன்டா அப்படி உன்னோட கற்பம்டா களைகிறது,
சாப்பிட முடியாது உங்களால.
ஆ
சோறுண்டா குலைகிறது, வாஸ்தவம் தான்டா.
பல இதாக களைச்சி விட்டுருப்பீங்க போலயே. ஏனே
ரொம்ப கலச்சிருப்பியோ மித்தவங்க எல்லாத்தையும்.
மண்ணு சோறு சாப்பிட்றீங்களா?
மண்ணு சோறு மாவிலி சோறு எடுத்து போடு குழம்பு ஊத்துறா.
தள்ளி அவர் மடியில் உட்கார்றான், ஏறி உட்கார்றான்.
இல்லைன்னா அண்டாவை நோட்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு டைலாக் சொல்ல மாட்டேன். நான் அடிச்சு புடி.
ஏன் இது யாருன்னே இவர் என்ன அவர் எனக்கே கடுப்பாகி போச்சு இது கொஞ்ச நேரத்துக்கு மேலே.
பொடி பெய்ய சவாசம் பொடி மட்டைக்காக சரியா சி பொடி பெய்ய சவாசம் பொடி மட்டைக்காக சரியா தாண்டா இருக்கு.
இது வாயா அண்டாவான்னு தெரியல.
ஐயோ
என்னதான் ஆச்சு இப்போ உங்களை ரெண்டு பேத்துக்கு?
சாப்பிடுறோம் பேசாம.
ஆ சரி, இது அந்த தலை காமிச்சு
ஏய் மிச்சம் கறி உணா உடையா.
இன்னும் கறியே வரல எங்களுக்கு. உங்களுக்கு கறியை கொண்டு வராங்க எங்களையும் திண்டு.
சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு, ரொம்ப டாப் டக்கரா இருக்கு. டேய் ஏய் இங்கயா தம்பி, தலை தாயில பிள்ளையா, தாயில பிள்ளையாடா நானு தலையில தட்டுறா
என்னண்ணே ரிவ்யூ கொடுங்கண்ணே.
யார் பண்ணா?
அண்ணே
மயிறு நீ தான் பண்ண
நான் பண்ண. நானே பாத்தியா?
பாத்தியா? உன்னை போட்டு நல்லா வாயில கேட்பேன்.
ரிவ்யூ கொடுங்கண்ணே, ரிவ்யூ கொடுண்ணே.
ஏன் ரிவ்யூ கொடுக்க மண்டையில மண்டை தட்டுறேன்.
மண்டை கறிலாம் நீங்கள் இருக்கு, மண்டை அந்த கறி நீங்கள் ரிவ்யூ கொடுங்கண்ணே. வீடியோ பார்க்குற எதுக்கு நடிக்க வந்தீங்க நீங்களா? ஒரு
ரம்ஜான் பணியை முன்னிட்டு Madurai 20 சேனலு.
ஆமா.
டேய் நான் எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியாத அப்புறம் பல்ல கட்டு மரியாதை போனா ரிவ்யூ கொடுக்க முடியாது போங்க.
அப்பா சண்டை ஓடுறதே வேலையாக போச்சு.
ஏனே உனக்கு எல்லாமே பெருசாக தான் இருக்குமானே?
இவன் இல்லைன்னா பாக்குறியா பாக்குறியா? பார்த்தா செத்துருடா.
மீச பெருசாக இருக்கான்னு கேட்டேன், இது ஒரு தப்பா உங்களுக்கு? எல்லாத்தையும் தப்பு தப்பாக
மீசெல்லாம் பெருசாக
கேட்க வேண்டிய கேள்வி அப்புறம் ஒழுங்கா கேட்கணும்.
ஆ
சிரிக்கார வெக்கமெல்லாம் போடா எந்திரிச்சு.
நீ எதுவும் அவர் கூட சண்டை வைக்க போகல மீச மணி என்கிட்ட கூட?
நம்ம எதுக்கு போகிறோம்? நம்ம வேலை நம்ம பார்த்தா தான் மனசுலாயோ.
ம் ஆயே
ஏன்னா மனசுல ஆயே நான் காலையே போயிட்டேன் ஆயி.
உனே உங்களுக்கு பத்தியா வழக்கு பாரு.
சி ஏன் சாப்பிட்டு போனேன்.
நான் காலையில போயிட்டு ஆகி. ஐயோ
சரியான ஒண்ணு.
என்ன அவன் அங்கே அங்கே வரையா கரிச்செடி விளைக்கிட்டு இருக்கான்.
அங்கே அவர் கேமராமேன், அவர் தான் கேமராமேன்.
அவனை போடியா கேமரா போடியா. ஏ மலை, ஏ அவனை போய் கலர் ஓடியா.
அவர் கலர் கொடு
சூப்பரியா சூப்பரியா.
பாருங்க, கேமராமேனுக்கு நிலைமையை பாருங்க.
ஓகே, அப்படி நம்ம கேமரா திருப்புங்க தலைவரே. ஓகே ஓகே நண்பர்களே, எல்லாரும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஹாப்பி.
மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.